சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸலண்ட்டான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்திரா ராணி வந்து, அம்மா நான் ஒரு விஷயம் வாங்கிட்டு வர சொன்னேன்ல, அதை காட்டுமான்னு சொன்னோன்னே ஒரு டப்பா எடுத்து காட்டுறாங்க. அந்த டப்பா வந்து திறந்து பார்க்குறாங்க. ஏதாவது ஒரு மோதிரம் ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஜமுனாவையும் செல்லம்மாவையும் காட்டுறாங்க. அச்சோ போச்சு போச்சு, அயலிக்கு ஆல்ரெடி எல்லாமே கல்யாணம்லாம் நடந்து முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி ஏற்கனவே முன்கூட்டியே அவங்கள்ட்ட வந்து சொல்லி வச்சுருந்தோம். அதனால் இப்போ எல்லா உண்மையும் தெரிய போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மெட்டி எடுத்து காட்டுறாங்க அயலி முன்னாடி, உங்களுக்காக ஸ்பெஷலாக தேடி தேடி வந்து வாங்கிட்டு வந்தேன். உங்கள் காலில் நான் இல்லைன்னு பார்த்த உடனே உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன், போட்டுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலையே, நான் எதுக்கு மெட்டி போட்டுக்கணும், இது ஏதாவது சடங்கா அப்படின்னு சொல்லி நம்ம அயலி வந்து தெரியாத போல் கேட்குறாங்க. உடனே என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இந்திரா ராணி அவங்களோட குடும்பமும். அப்போனா அயலியோட தங்கச்சி தானே, நாங்கள் எங்கள் வீட்டு பையனுக்கு பொண்ணு பார்த்து வச்சுருக்கோம், எப்படி இதெல்லாம் சாத்தியம், எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு யாராவது தெளிவுபடுத்துங்க அப்படின்னு சொல்லி இந்திரா ராணி கேட்ட உடனே பத்மா ரெண்டு பேத்திங்களோட வாழ்க்கையும் காவந்து பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக பேசுகிறாங்க. அயலி ஒரு பையனை வந்து காதலிச்சிருக்கா அப்படின்னு சொன்னால் இவங்க எல்லாருக்கும் வந்து தூக்கி வாரி போட்டுருது. காதலிச்சிருக்காங்களா, உங்களுக்கு நல்லபடியாக வந்து வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்க வேண்டியதானேன்னு இந்திரா ராணி கேட்ட உடனே, நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான், நாங்களும் பையன் வீட்டு கேட்டில் வந்து பேசிட்டோம், அவங்க இப்போதைக்கு சரியில்லை, ஒரு 6 மாதம் போட்டுங்கிற மாதிரி அவகாசம் வந்து கேட்டிருந்தாங்க, அதனால தான் 6 மாதம் போட்டுன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து விட்டுட்டோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி சின்னவளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு பெரியவளுக்கு பண்ணலான்னு கூட நாங்கள் யோசனையாக இருந்தோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படிங்களா, சரி சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்திரா ராணிக்கு இருந்தாலும் இதுக்கு முன்னாடி பேசின ஜமுனாவும் செல்லம்மாவும் வேற என்னமோ சொல்ல வந்த மாதிரி தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க. அண்ணி அண்ணி போச்சு அண்ணி, அவங்க நம்மளை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலன்னு சொல்லி ஜமுனா வந்து கேட்ட உடனே, விடு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலாம், இதை சமாளிக்க முடியாதா என்னங்கிற மாதிரி யோசிக்கும்போது நம்ம இந்திரா ராணி வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்ச முகமாக ஆயிட்டாங்க. நல்ல வேளை அவங்க சிரிக்கிறாங்க, சந்தேகம் வரல, அது வரைக்கும் சந்தோஷம்தான். எப்படி இருந்தாலும் நம்ம பொண்ணை அங்கே கொண்டு வந்து கரை சேர்த்துடணும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் என் பொண்ணு பார்த்துப்பாங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சிவா வந்து வராங்க. சிவாவோட அப்பா இங்கே தானே இருக்காங்க. அவங்க கையில் வந்து மோதிரம் போட்டிருக்கிறத யாரும் வந்து பார்க்கல, அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அங்கிள் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் இப்போ பிரேஸ்லெட் வாங்கிட்டு வந்துட்டேன், இந்தாங்க வெயிட்டு கிராமு எல்லாம் செக் பண்ணிக்கங்கன்னு சொல்லி அயலியோட அப்பா கிட்ட அந்த பிரேஸ்லெட்டை கொடுக்கும்போது பில் காப்பியும் கொடுக்குறாங்க. அவங்க பில்லை வந்து பார்க்கலான்னு கை நீட்டி வாங்கும்போது அந்த பில் காப்பி கரெக்டாக இந்திரா ராணியோட அப்பா இருக்காங்களே, அதாவது நம்ம சிவாவோட அப்பாவுக்கு கால் பக்கத்தில் வந்து விழுவுது.
உடனே அந்த பேப்பரை வந்து குனிஞ்சு எடுக்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. நம்ம அயலி கரெக்டாக அவரோட கையை வந்து பார்க்குறாங்க. அந்த மோதிரத்தை பார்க்கும்போது கரெக்டாக கையை லைட்டாக வந்து தூக்கிக்கிறாங்க. உடனே சிவா வந்து காலில் வந்து விழுவுறாப்புல. விழுந்தோடனே அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நம்ம சிவாவோட அப்பா வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நல்லா இருப்பா நல்லா இருப்பா, நீ காலில் இருக்கிற பேப்பரை மட்டும் எடுத்துருக்கலாம், ஆனால் என் காலை தொட்டு வணங்கலைல்ல, இதெல்லாம் யாருக்கு வந்து வரும் மனசெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் என்னோடய ஆசீர்வாதம் வேணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் நீயே வந்து வாங்கிட்டது என் மனசுக்கு அவ்வளோ திருப்தியாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசுகிறாங்க. சிவா பொறுப்பு வாய்ந்த பையன் அப்படின்னு சொல்லி அயலிக்கு பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்திராராணி அவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் காதலிச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக வந்து விட்டு கொடுக்காம பேசுறது இது எல்லாத்தையும் நம்ம இந்திரா ராணி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காம பேசக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், இல்லை ஒரே கம்பெனியில் கூட வேலை பார்க்கலாம். அவங்க மனசை வந்து சங்கடப்படுத்துகிற மாதிரி நம்ம பேசிடக்கூடாதுன்னு இந்திரா ராணி யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எப்படியோ இந்த விஷயம் வந்து இப்போதைக்கு எதுவும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அயலி நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு நம்ம சிவா வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ நாளாக எங்கள் அப்பாவை பற்றி நான் யோசிச்சிருக்கேன், கவலைப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் என்னமோ எங்கள் அப்பாவை பார்த்த மாதிரியும் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி ஏதோ ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஆனால் அது என்ன ஃபீலிங்னு என்னால் சொல்ல முடியலன்னு சொல்லி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. சீனியர், நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா உங்கள் அப்பாவை நம்ம பார்க்க போகிறோம் சீனியர், நிச்சயம் பார்க்க தான் போகிறோம், அதில் எந்த விதத்துலேயும் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி ஹாப்பியாக பேசுகிறாங்க. ஆமாம் அயலி, அதுக்காக தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சிவாவோட அப்பா இருக்காங்களே, அவங்க இவங்களுக்கு முன்னாடி தான் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு அப்பான்னு பார்த்து கொஞ்சம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப தண்ணி வேணுங்கிறாங்க. உடனே சிவா வந்து நோட் பண்ணுறாங்க. வேக வேகமாக சிவா வந்து போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து, இந்தாங்க அங்கிள் முதல்ல தண்ணி எடுத்து குடிங்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், நான் உங்ககிட்ட கேட்கலாமா? கேளுப்பா, சொல்லுப்பா, நீயும் என்னோட பையன் மாதிரி தானே, நான் உங்களை அப்பான்னு கூப்பிடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா தாராளமாக கூப்பிடு அப்படின்னு சொல்லும்போது அப்பாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே ரெண்டு பேரும் அவங்க கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எனக்கும் என்னன்னு தெரிலப்பா, உன்னை பார்த்தா என்னோட சொந்த பையனை பார்க்குற மாதிரி தான் தெரியுது. ஆனால் உன்னை நான் ஏதோ ஒரு சொந்தமாக இருப்பேன் தான் எனக்கு தோணுதுங்கிற மாதிரி அவங்களுக்கு உள் மனசு வந்து சொல்லிக்கிட்டு இருக்க போல இருக்குது. அந்த இடத்துல நம்ம சிவாவோட அப்பாவுக்கும் ஹாப்பியாக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன இவ்வளோ வந்து ஜெல்லாகிட்டாங்க. நம்ம அப்பா யார்கிட்டயும் வந்து இவ்வளோலாம் வந்து விட்டு கொடுத்து சந்தோஷமாலாம் பேச மாட்டாரே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம இந்திரா ராணி வந்து யோசிக்கிறாங்க. இந்த பையன் ரொம்ப தங்கமான பையனாக இருக்கான், அடிக்கடி நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி இந்திரா ராணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அயலியோட சிரிச்ச முகமாக பேசுகிறான். இந்த பக்கம் குடும்பத்துக்கு எல்லா வேலையும் வந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறான். நம்ம அப்பாவோட மனசில் இடம் பிடிச்சிட்டான் வந்த அரை மணி நேரத்திலேயே. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயங்கிற மாதிரி இந்திரா ராணி வந்து யோசிக்கிறாங்க. அந்த பையன் யார் என்ன ஏதுன்னு முதல்ல விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னப்பா அந்த பையன் கூட வந்து ரொம்ப ஜெல்லாயிட்டீங்க போல இருக்கு, என்னன்னு தெரியலம்மா அப்படின்னு இந்திரா ராணி கிட்ட பேசுகிறாங்க. அந்த பையனை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.